வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏசு போனாலும் சரி போகலைனாலும் சரி, ஆனால் நம்ம மனசு போகணுமேனு ஆசைப்படும். சரி, வளவளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாமா? எப்பயும் போல மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, போட்டு ஹைப்பு பாயிண்ட் கொடுத்துருங்க. வாரத்தில் மூணு நாள் கொடுக்கலாம். இன்றைக்கி எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறதுனால தலையிலாக தெரியும். இதுவும் ஒரு ஃபார்மும் வந்து வீட்டில் ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மேடம் பேசுகிறத பார்க்க பாருங்க, தொட்டியில் ஆடிக்கிட்டே பேசுகிறாங்க. இதுக்கு கொடுத்தாங்கங்க. சரின்ட்டு எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காய் வெட்டிக்கிட்டே பேசுகிறேன், டைம் ஆயிடுச்சு சமைக்க, போயிட்டு வரவே சமைக்க டைம் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து என்னாச்சுன்னா, அந்த ஓட்டர் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் எனக்கு அட்ரஸ்ஸு கலைவாணி நகருக்கு பதிலாக பவானி நகர்னு இருந்துச்சு. சரி, இது எதுக்கு மாற்றி வைக்கிறோம், ஃப்ரீ தானே அப்படின்ட்டு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கும் ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போச்சு, அட்ரஸ்ஸு வேறு அட்ரஸ் இருந்துச்சு, முன்னாடி அவங்க இருந்த வாடகை வீட்டு அட்ரஸ், அதையும் மாற்றிடுவோம் ஃப்ரீ தானே அப்படின்ட்டு. பையனுக்கு ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றி இருந்துச்சு, ஃப்ரீ தானே அதையும் மாற்றிடுவோம் அப்படின்ட்டு. ஆதார் கார்டு பேன் கார்டு எனக்கு லிங்க் பண்ணுறதுக்கு voter I D sorry Aadhaar card PAN card link பண்ணாமல் இருந்துச்சு. யூடியூப்பில் நம்ம சம்பளம் வாங்குறதுக்காக அந்த ஐடி ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவோம்ல, ஐடி வெரிஃபிகேஷன்லாம். அப்போ எனக்கு ஆதார் லிங்க்கில் இல்லை, உங்களோடது பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்துருச்சு. அதுக்கு இல்லாத நான் எங்கள் வீட்டுக்காரோடது கொடுத்தேன். இப்போ சரி, அப்புறம் ரெண்டாயிரரூவா கேட்டாங்க லிங்க் பண்ணுறதுக்கு. ஆத்தாடி, இது ரெண்டாயிரரூவா கொடுத்து லிங்க் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்காரோடது இணைப்பில் தானே இருக்குது, அதை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயா மாறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூறுவா என்னாங்க, இப்போ ஆயிரம் ரூபான்ட்டாங்க. சரி, இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போய் மாற்றிடுவோம், இலவசம் தானே, இணைச்சிட்டு வந்துடுவோன்ட்டு கிளம்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போனோம். போனால் ஆதார் கார்டு பேன் கார்டு எங்கெங்கே இணைக்கணும்னு, இந்தாங்க இணைக்கணும்னாங்க. ஒரு இடத்த காமிச்சாங்க. சரின்ட்டு போனோம். கூட்டம் சரியான கூட்டம், ஏன்னா இலவசம் தானே அப்படின்ட்டு. இது ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. போனால் அந்த ஆதார் கார்டு பேன் கார்டு இணைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டியாம். அந்த இரநூறுவா அவங்களுக்கு போல, மிச்சம் எண்பத்தஞ்சு ரூபா எதுக்குன்னு தெரில. ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் கேட்டாங்க. இது என்னடா கொடுமை, இலவசம் தானங்க அப்படின்ட்டு சொன்னதுக்கு, இலவசம் தாங்க முகாமு, ஆனால் பெனால்ட்டி எங்களுக்கு கிடையாது, ஆன்லைனில் கட்டணுன்ட்டாங்க. சரி விடுக்காக போய் தொலைஞ்சு தொலையுது அப்படின்ட்டு வந்த வேலைக்கு ஓட்டர் ஐடியவாது அட்ரஸை மாற்றுவோம், திடீர்னு ஆயிரம் ரூபா கிட்ட நம்ம எங்கே போகிறது, பொறுமையாக இணைச்சிக்கிறலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டு வந்தாச்சு. ஓட்டர் ஐடிக்கு ஒருத்தர் நல்லா பல்காக சிவப்பாக குண்டா அப்படி ஐடி கார்டு போட்டு ஜம்முன்னு அப்படி உட்காந்துருந்தாருங்க. அவர்கிட்ட போய், ஐயா பெரியவரே, இங்கே ஓட்டர் ஐடிக்கு அட்ரஸ் மாற்றணும், எங்கே மாட்டுறதுன்னு. ஓட்டர் ஐடிக்கு இங்கே வேலையே கிடையாதே, ஓட்ரு ஓ ஓட்டர் ஐடிக்கு நாங்கள் இங்கே எதுவுமே தனியாக எதுவும் செய்யலைங்க, ஓட்டர் ஐடிக்கெலாம் இங்கே எதுவும் மாற்றப்படாது அப்படின்ட்டார். எனக்கு வந்துச்சு பாருங்க டென்ஷனு. அவங்க கொடுத்த ஃபார்மில் எல்லாமே எழுதியிருக்கு டீட்டெயிலாக எல்லாமே நிறைய. நீங்கள் உங்கள் உங்கள் ஊருக்கெல்லாம் வந்திருப்பாங்க, இனிமேல் வராதவங்களுக்கு வருவாங்க பாருங்க. அப்புறம் எதுக்குங்க இதிலெல்லாம் போட்டீங்க அப்படின்ட்டு டென்ஷனாக ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு நான் போயிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வான்னு கூப்பிட்டாருன்ட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போனேன். அவங்க அந்த இ சேவைங்கிறது அந்த ஆதார் கார்டுக்கு கேட்டாங்கல்ல பணம், அவங்க நாங்களே ஓட்டர் ஐடி மாற்றுவோன்னாங்க. சரின்ட்டு நான் முதல்ல உஷாராக இருந்திருக்கணும், அதுவும் இல்லை. ஒரு ஒன்றரை மணி நேரங்க எனக்கு தோள்பட்டையெல்லாம் வலிக்கி பாப்பா வச்சுருந்தது. தோள்பட்டையிலையும் கையிலையுமே. எங்கள் வீட்டுக்காரர் பிள்ளை தூக்க தெரியாது, வாங்க மாட்டார். நானே வச்சுருந்தேன் பாருங்க. வச்சுருந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டே பேசுகிறேன், அதனால தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பாப்பா வேற பேசிக்கிட்டு கிடக்கு தொட்டியில் அழுதுரும், அதனால தான் வேக வேகமாக பேசுகிறேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எண்பது ரூபா கேட்டாருங்க மனுஷன். ஓசி ஓசி நினச்சி போனால் கூட்டம் அவ்வளோ கூட்டங்க அலமோதுதுங்க. அவங்களுக்கு டீ வட்டை காப்பின்னு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு உட்கார உட்கார நல்லா, ஆனால் ஃபேனெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருக்குது. கூட்டங்களை எப்படி கவர் பண்ணலாம், போலீஸ் கீலீஸ் எல்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வேலை பார்க்குறவங்க தான் காசு கேட்குறாங்க. ஆக மொத்தம் உங்களோட ஸ்டாலின்ட்டு முகாமிட்டு போறீங்க, போனால் அங்கேயும் காசு வாங்குறாங்க. காசு வாங்கலாமா இல்லை இவங்களாம் வேலை பார்க்குறவங்க காசு வாங்கிக்கிறாங்களா தெரியாமங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் இலவச முகாம் நினச்சி தான் போனேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். போயிட்டு வரையிலேயே வீட்டுக்கு ஜாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேங்க. எண்ணெய் இல்லை, எண்ணெய் காலியாக போச்சு. பாமாயில வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அரை லிட்ரு எண்ணெய் வாங்கியிருக்கு. உளுந்து, வெள்ளை உளுந்து அரைக்கலாம். ஏன்னா இட்லிக்கு மாவு வந்து நான் கடையில் தான் வாங்குகிறோம். மூணு மாதமாக கட்டுப்படி ஆக மாட்டேங்குது வீட்டில். சின்ன பையலுக்கு தோசை தோசை தோசைங்கிறாங்க. இட்லி போட்டால் அப்படியே வீணாக போயிடுது. நேற்று கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு தட்டு இட்லி சாப்பிடாம அப்படியே கிடந்துச்சு. இதே தோசைனா எத்தனை தோசையோ வேணுங்கிற அளவு ஊற்றி கொடுத்துட்டு மிச்சத்தை வச்சுக்கலாம். ஆனால் கேஸு ரொம்ப செலவாகும். இட்லினா பத்து நிமிஷத்தில் வெந்துடும். தோசைனா ஒரு அரை மணி நேரம் ஆகும் எல்லாருக்கும் தோசை ஊற்றுறதுக்கு. ஆக மொத்தம் நமக்கு ஏதாவது செலவாகுது. அதனால நம்ம மாவு அரைச்சி வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இது இது உளுந்து வாங்கிட்டு வந்தோம். வரையில எங்கள் வீட்டுக்காரர் வந்து அரை கிலோ சி அரை கிலோங்கிறேன் பாருங்க, முந்நூறு ரூபாய்க்கு ஆட்டுக்கறி வாங்கினாரு. நாங்கள் ஆட்டுக்கறி எப்பயும் வாங்க மாட்டோம், எப்பயாவது தான் வாங்குவோம். ஏன்னா அதெல்லாம் பணக்காரங்க வாங்குறது இல்லையா. அதனால் முந்நூறுரூவாய்க்கு வாங்குறது, அதுக்கு மேலே வாங்கினா நமக்கு கட்டுப்படி ஆகாது. முந்நூறுரூவாய்க்கு கீழே வாங்கினா பாய்க்கு கட்டுப்படி ஆகாது, கடைக்காரருக்கு.
அதனால முந்நூறுரூவாய்க்கு வாங்கினோம். வெறும் கறியாக போட்டார், எலும்பு எங்கேன்னா எலும்பு போடலை. எங்கள் வீட்டுக்காரர் சார் எலும்பு போடலையே அப்படின்னுட்டே வந்தார். நான் கறி சாப்பிட மாட்டேன் இல்லையா, அதனால எனக்கு ஒரு மூணு முட்டை வாங்கியிருக்கோம். இந்த இருக்குது எனக்கு மட்டும் முட்டை. ஆனால் மூணு முட்டை நான் திம்பேனா கிடையாது, எனக்கு மனசு கேட்காது. ஒரு முட்டை ரெண்டு முட்டை தின்னுட்டு மிச்சத்தை என் மயங்களுக்கு வைப்பேன். சாயந்தரம் வருவாங்க, முட்டை தோசை ஊற்றி கொடுப்பேன். எல்லா தாய்களுக்கும் உள்ள நினப்பு தானே. அப்புறம் வந்து இந்த எங்கள் மாமியாருக்கு ஆடி கடைசி வெள்ளி வீடு வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை போடுறதுக்காக அந்த தேதி குறிக்க போயிருந்தோம் ஒரு வாட்டி. அப்போ வந்து உங்கள் வீட்டில் சுமங்கலியார் இறந்தவங்க உங்கள் மாமியாருக்கு சாமி கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஆடி மாதம் சாமி கும்பிடுங்க, ஒரு புடவை எடுத்து வச்சு அவங்கள நினச்சி அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இதோ இந்த ஒரு இந்த கலர் என்கிட்ட இல்லை, நம்ம தானே கட்ட போகிறோம். சரி இருந்தாலும் நாங்கள் எப்பயும் எனக்கு தீபாவளிக்கு மட்டும்தாங்க புடவை எடுப்போம். கூட எப்பயுமே நான் புடவை எடுத்ததே இல்லை, எடுக்கவும் மாட்டேன். துணிமணிகள் நான் விரும்ப மாட்டேன். ஆனால் வருஷத்தில் ரெண்டு வாட்டி நைட்டி வாங்குவோம். நாங்கள் சேலை கட்டுறதை விட நைட்டி தானே டெய்லி போடுறோம், நல்லா ஸ்க்ரீன் மாதிரி. அதனால நைட்டி தான் எப்பயுமே எடுப்பேன். சேலை மாமியாருக்கு சாமி கும்பிட்றதுக்காக இந்த கலர் வாங்கியிருந்தேன். நல்லா நைஸாக இருக்கும்ல. இது பேர் என்ன சரி, இது வந்து என்னது, uniform special Shivali silk, Shivali சில்கான் அந்த மாதிரி ஒரு புடவை வாங்கியாச்சு. வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் முடித்து நாங்கள் வீடு வந்து சேர இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. வந்து சரியான தோள்பட்டை வலி. பாப்பாவை பால் கொடுத்து தூங்க வச்சு இப்போ தாங்க உட்காந்து வெங்காயம் வெட்டுறேன். இந்த இஞ்சி சோறு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் வெங்காயம் உரிச்சிட்டேன். சின்ன வெங்காயம், ஆட்டுக்கறி குழம்பு இல்லையா, அதனால சின்ன வெங்காயம், இன்னும் பூண்டு இதுக்கு மட்டும் உரிக்கணும். இங்கே பாருங்க, ஜீரகம், மிளகு, சோம்பு, பூண்டு நூறு, மஞ்சத்தூள், வெந்தயம். இட்லிக்கு ஊற போட போகிறதுனால வெந்தயம் மட்டும் கால் கிலோவாக வாங்கியாச்சு. முப்பத்தி மூணு ரூபாய் என்னமோ சொன்னாங்க. ஜீரகம் தாங்க விலை கூட, ஜீரகம் ஜீரகம் மிளகு விலை கூட, எல்லாமே விலை கூட தான். நம்ம காசை தான் எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களே தவிர நமக்கு வருமானத்துக்கு வழி இல்லை. சரிங்க, இதுதாங்க இன்னைக்கு நிலவரம். எல்லாரும் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. இப்படி இலவசம்னு நம்பி போய் மக்கள் இலவசம்னு நினச்சி கூட்டம் கூடுது. இதுக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் எப்போ வேணால் இ சேவை மையத்தில் நம்ம எப்போ வேணால் அழகாக பண்ணிட்டு போயிடலாம், காசு தானே அப்படின்னு சொல்லியிருந்தா. அது எதனாலன்னு தெரியல. அது மாதிரி குடும்பத்துக்கு ஒரு ஃபார்ம் போதும்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அங்கே போனால் ஃபார்ம் வாங்க அலைய விட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கடையில் போய் ரெண்டு பேப்பர் வெள்ளை பேப்பர் வாங்கிட்டு வந்து அதை உட்காந்து அரை மணி நேரம் எழுதி அதுக்கப்புறம் டோக்கன் வாங்க கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். ஆனால் சொல்லக்கூடாது, ஒரு லேடிஸ் வந்து பாப்பாவை பார்க்கவும் நீங்கள் வாங்க முன்னாடின்னு கூப்பிட்டாங்க. போட்டு எனக்கு டோக்கன் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ பாப்பா நை நைன்னு அழுதுகிட்டே இருந்துச்சா, அதனால கூப்பிட்டு டோக்கன் போட்டு கொடுத்துட்டாங்க. டோக்கனை வாங்கிட்டு போகவும் பாப்பா அழுகவே இல்லை.
அது என்னன்னு தெரியல. சரிங்க, எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாப்பாவை நேற்று வீடியோவில் லைட்டாக காமிச்சிருப்பேன். அதாவது கம்மிங் சூனுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆவலை காட்டுறோம்ல, அதனால தான். ஓகே, மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணி கொடுங்க. டாட்டா, பாய்.